அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் ஹிஸ்ட்ரி போர்ஷனில் இருக்க வரலாறு என்றால் என்ன அப்படிங்கிற லெசன் தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து வரவிருக்கிற T N P S C group two, two A, அதுக்கப்புறம் வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக இந்த சீரீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் இருக்கிற எல்லா லெசனையுமே நம்ம வந்து வீடியோ பதிவாக கொடுத்துருவோம். அதனால் நீங்கள் எந்த எக்ஸாம் படித்தாலும் இந்த வீடியோ சீரீஸை நீங்கள் கரெக்டாக பார்க்கலாம். ஓகேவா? ஸோ வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு எத்தனை கொஷின்ஸுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஓகேவா? வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? கூற்று ஒன்று, வரலாறு என்பது கடந்த கால நிகழ்வுகளின் கால வரிசை பதிவு அப்படின்னு சொல்கிறாங்க. கூற்று இரண்டு, நாணவியல் என்பது நாணயம் அதன் வரலாறு தொடர்பான அறிவியல் சார்ந்த துறையாகும் அப்படிங்கிறாங்க. இதில் எது சரியானது? ஆன்சர் பாருங்க. கூற்று ஒன்றும் சரி, கூற்று இரண்டும் சரி. அப்போ ஆப்ஷன் சி சரியானது. அடுத்த வினா, வரலாறு என்பது எந்த மொழிச்சொல்? வரலாறு என்பது எந்த மொழிச்சொல்? ஆன்சர் பாருங்க, கிரேக்க மொழிச்சொல். அது வந்து ஹிஸ்டோரியா என்னும் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. ஹிஸ்டோரியா அப்படிங்கிற சொல்லிலிருந்து பெறப்பட்டது. அடுத்த வினா, கீழ்கண்டவற்றில் எது தவறானது? கூற்று ஒன்று, கல்வெட்டுகளில் பதிவு செய்யப்பட்ட செய்திகளை ஆராய்வதற்கான துறை கல்வெட்டியல் எனப்படும். தம்மா என்பது பிராகிருத சொல், இது சமஸ்கிருதத்தில் தர்மா எனப்படுகிறது. இதன் பொருள் அறநெறி ஆகும் அப்படிங்கிறாங்க. இதில் எது தவறானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சரியானது தான், தவறானது எதுவும் இல்லை. ஓகேவா? தவறு எதுவும் இல்லை. அடுத்த வினா, அசோகரை பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர் அப்படின்னா அசோகர். William Jones, James Prinsep, Alexander Cunningham போன்ற வரலாற்று ஆய்வாளர்கள் மூலம் அசோகரின் சிறப்புகள் வெளியுலகுக்கு தெரிந்தன. The search for the Indian last emperor என்ற புத்தகத்தின் ஆசிரியர் சார்லஸ் ஆலன் அவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் எது தவறான கூற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு கூற்றுமே சரிதான், தவறான கூற்று அப்படின்னு எதுவுமே கிடையாது, அனைத்தும் சரியானது. அடுத்த வினா, வரலாற்றுக்கு முந்தைய காலத்துக்கும் வரலாற்று காலத்துக்கும் இடைப்பட்ட வரலாறு டேஷ் வரலாறு எனப்படுகிறது. ஆன்சர் தொடக்க கால வரலாறு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த வினா, ஹிஸ்டோரியா என்பதன் பொருள் என்ன? ஹிஸ்டோரியா என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் விசாரிப்பதன் மூலம் கற்றல். விசாரிப்பதன் மூலம் கற்றல் அப்படிங்கிறது தான். அடுத்த வினா பாருங்க. பொறுத்துக. கற்கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்ட இடங்கள். ஆதிச்சநல்லூர்ல கண்டுபிடிக்கப்பட்டது எந்த க காலத்தை சேர்ந்தது? ஆன்சர் வெண்கல காலத்தை சேர்ந்தது. ஹல்லூர் அப்படிங்கிற இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டது பார்த்தீங்க அப்படின்னா இரும்பு காலத்தை சேர்ந்தது. பிம்பேட்கா அப்படிங்கிற இடத்துல கண்டுபிடிக்கப்பட்ட பொருள்கள் அப்படிங்கிறது பழைய கற்காலத்தை சேர்ந்தது. மெஹர்கரில் கண்டுபிடிக்கப்பட்ட பொருள்கள் புதிய கற்காலத்தை சேர்ந்தவை. ஆப்ஷன் பி சரியானது. கீழ்கண்டவற்றுள் கற்கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஹன்சாகி பள்ளத்தாக்கு அத்திரம்பாக்கம் எந்த காலத்தை சேர்ந்தது? ஆன்சர் பழைய கற்காலத்தை சேர்ந்தது. கீழ்கண்டவற்றுள் கற்கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்ட பிரம்மகிரி, பையம்பள்ளி எந்த காலத்தை சேர்ந்தவை? ஆன்சர் புதிய கற்காலத்தை சேர்ந்தவை. அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் கற்கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்ட புர்ஜஹோம், கோல்டிவா, மாகரா, பிரெண்ட், டவோஜலி, ஹெடிங் எந்த காலத்தை சேர்ந்தவை? ஆன்சர் புதிய கற்காலத்தை சேர்ந்தது. லோத்தலில் கண்டுபிடிக்கப்பட்ட கற்கருவிகள் எந்த காலத்தைச் சேர்ந்தவை? லோத்தலில் கண்டுபிடிக்கப்பட்ட கற்கருவிகள் எந்த காலத்தைச் சேர்ந்தவை? ஆன்சர் வெண்கல காலம். வெண்கல காலம். உலகிலேயே விலங்குகளுக்கு தனியே மருத்துவமனை அமைத்து தந்தவர் யார்? உலகிலேயே விலங்குகளுக்கு தனியே மருத்துவமனை அமைத்து தந்தவர் யார்? ஆன்சர் அசோகர். அசோகரின் சாரநாத் தூண் எங்கு அமைந்துள்ளது? அசோகரின் சாரநாத் தூண் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் உத்தரப்பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கு. அசோகரின் சாஞ்சி ஸ்தூபி எங்கு அமைந்துள்ளது? அசோகரின் சாஞ்சி ஸ்தூபி எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் மத்திய பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கு. பழங்கால மனிதன் தனது உணவை சேகரிக்க மேற்கொண்ட நடவடிக்கை என்ன? பழங்கால மனிதன் தனது உணவை சேம சேகரிக்க மேற்கொண்ட நடவடிக்கை என்ன? ஆன்சர் வேட்டையாடுதல். கீழ்கண்டவற்றுள் எது சரியானது? கூற்று ஒன்று, வரலாற்றின் காலம் ஆண்டுகளில் கணக்கிடப்படுகிறது. கூற்று இரண்டு, இது கிமு கிறிஸ்து பிறப்பிற்கு முன் மற்றும் கிபி கிறிஸ்து பிறப்பிற்கு பின் என அழைக்கப்படுதுங்கிறாங்க. இப்போ வந்து பொது ஆண்டுக்கு முன்னர் பொது ஆண்டு அப்படிங்கிறத நம்ம கணக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? இதில் சரியான ஆன்சர் என்ன? இரண்டும் சரி. கீழ்கண்டவற்றுள் எது சரியானது? பண்டைய இந்திய அரசர்களில் பேரும் புகழும் பெற்ற அரசர் அசோகர். இவரது ஆட்சியில்தான் புத்தகம் ஆசியாவின் பல்வேறு பகுதிகளுக்கும் பரவியது. சாரி, பௌத்தம். ஓகேங்களா, புத்தகம் இல்லை, பௌத்தம். கலிங்க போருக்கு பின் புத்த மதத்தை தழுவுறாரு.
அசோகரின் பொற்கால ஆட்சி குறித்த செய்திகள் சாஞ்சி ஸ்தூபியிலும் சாரநாத் கற்றூணிலும் காணப்படுது அப்படிங்கிறாங்க. அப்போ அனைத்தும் சரிதான், அனைத்தும் சரிதான். இப்போ புக் பேக் கொஸ்டின் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஃபஸ்ட் லெசனில் இருக்கிற புக் பேக் அப்படியே பார்க்க போகிறோம். பழங்கால மனிதன் தனது உணவை சேகரிக்க மேற்கொண்ட நடவடிக்கை வேட்டையாடுதல். வேட்டை ஆடுதல். பழைய கற்கால மனிதர்கள் வேட்டையாட செல்லும் போது நாய்களை உடன் அழைத்து சென்றனர். காரணம், குகைகளில் பழைய கற்கால மனிதன் தங்கியிருந்த போது விலங்குகள் வருவதை நாய்கள் தமது மோப்ப சக்தியினால் அறிந்து அவனுக்கு உணர்த்தும் அப்படிங்கிறதால. ஆன்சர் என்ன? கூற்றும் காரணமும் சரிதான். கூற்று சரி, கூற்றுக்கான காரணமும் சரியா இருக்கு. பண்டைய காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் பயன்படுத்திய பொருள்கள் அகழ்வாய்வுகள் மூலமாக தோண்டி எடுக்கப்பட்டுள்ளன. அப்பொருட்கள் அக்கால மக்களின் வாழ்க்கை முறை பற்றி அறிந்து கொள்ள பாதுகாக்கப்படுகின்றன. இக்கூற்றுடன் தொடர்புடையது எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் என்ன? அருங்காட்சியகங்கள். ஏன்னா அங்கே எடுத்த பொருளை அங்கே தான் வைப்பாங்க. தவறான வாக்கிய இணையை கண்டுபிடிங்கிறாங்க. பழைய கற்காலம் கற்கவிகள், பாறை ஓவியங்கள் குகை சுவர்களில் இருக்கும், செப்பு தகடுகள் ஒரு வரலாற்று ஆதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பூனைகள் முதலில் பழக்கப்பட்ட விலங்குங்கிறாங்க. இதில் தவறான வாக்கிய இணை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆப்ஷன் டி தான் தவறானது. ஏன்னா முதலில் பழக்கப்படுத்தப்பட்டது நாய், தானாகவே நம்மக்கிட்ட வந்து சேர்ந்த ஒரு உயிரினம். அடுத்த வினா, மற்ற தொடர்களிலிருந்து வேறுபட்ட ஒன்றை கண்டுபிடி அப்படிங்கிறாங்க. பாறைகள் மற்றும் குகைகளில் ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன. வேட்டையாடுதலை குறிப்பதாக ஓவியங்கள் இருந்தன. பழங்கால மனிதன் தனது குடும்ப உறுப்பினர்களுக்கு வேட்டையாடுதலை எடுத்துரைப்பதற்காக வரைந்திருக்கலாம் அப்படின்னு நம்புகிறாங்க. பல வண்ணங்களில் ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தனங்கிறாங்க. அப்போ இதுதான் வேறுபட்டு இருக்கு. ஏன்னா அப்போல்லாம் ஏது வண்ணம், ஓகேங்களா? பாறையில் சும்மா அடித்து வைப்பாங்க. அடுத்தது கோடிட்ட இடம் மாதிரி பழைய கற்கால மனிதன் பெரும்பாலும் வாழ்ந்த இடங்கள் அப்படிங்கிறது குகைகளில் வாழ்ந்திருக்கான். குகைகள், ஓகேங்களா? இருபத்தி மூணுக்கு குகைகள். வரலாற்றின் தந்தை ஹரட்டோஸ் அப்படின்னு சொல்லப்படுறவர் தான் வரலாற்றின் தந்தை, ஓகேங்களா? ஹெரோ ஹரட்டோஸ் அப்படிங்கிறவர் தான் வரலாற்றின் தந்தையாக இருக்கிறார், ஹெரட்டோஸ். அடுத்தது பாருங்க, பழைய கற்கால மனிதன் பழக்கிய முதல் விலங்கு என்ன? நாய். கல்வெட்டுக்கள் டேஷ் ஆதாரங்கள் ஆகும். கல்வெட்டுக்கள் என்ன? தொல்பொருள், தொல்பொருள் ஆதாரங்கள். அசோக சக்கரத்தில் டேஷ் ஆரக்கால்கள் இருக்கும் அப்படின்னா இருபத்தி நாலு ஆரக்கால்கள் இருக்கும். இருபத்தி நான்கு ஆரக்கால்கள் இருக்கு. அடுத்தது சரியா தவறா அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டோம்.
பழைய கற்காலத்தை சார்ந்த கற்கருவிகள் சென்னைக்கு அருகில் உள்ள அத்திரம்பாக்கத்தில் கிடைத்துள்ளது. அப்போ சரிதான். பழங்கால மனிதர்கள் பயன்படுத்திய பொருள்கள் தொல்லியல் துறையினரால் அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்படுது. அப்போ அதுவும் சரிதான். அசோகரது காலத்தில் புத்த சமயம் நாடு முழுவதும் பரவியது. ஸோ அதுவும் சரிதான். ஓகேங்களா? அதுவும் சரிதான். அடுத்த வினா பொறுத்துக. பாறை. பாறை வாழ்க்கை முறையை புரிந்து கொள்வதற்கு உதவுது. அந்த காலத்து மக்களுடைய வாழ்க்கையை புரிந்து கொள்ள உதவுது. எழுதப்பட்ட பதிவுகள், செப்பு தகடுகள், ஓவியங்கள். அசோகர் மிகவும் புகழ்பெற்ற அரசர். மதச்சார்புள்ள இலக்கியம் தேவாரம். ஓகேங்களா? ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது, இந்த லெசன் முடியுது. நாளைக்கு அடுத்த லெசனை பார்க்கலாம் மக்களே. ஓகேவா? ஸோ நம்ம எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் இந்த ஃபார்மேட்டில் தான் வீடியோ போட போகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டு விட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோ போட எங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். ஓகேவா? நன்றி, வணக்கம்.